கோவிலுக்குள் நுழையும் முன்னர் முதலில் மூன்றை தெரிந்து கொண்டு செல்லுங்கள். இல்லை என்றால் தெய்வ குத்தம் கன்ஃபார்ம். வழிபாட்டு முறைகளில் கோவில்களில் நாம் செய்ய வேண்டியவற்றை செய்தால்தான் பலன் கிடைக்கும். கோவிலுக்குள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்து ஆன்மீகம் பற்றி ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மற்றும் ஜோதிடர்கள் கோவில் ரகசியங்களை போட்டுடைத்துள்ளனர். நாம் சந்தோஷம் நிறைந்த அமைதியான வாழ்வை வாழ நாள்தோறும் கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்ய வருவோம். நம்மில் பலர் இறையருளை பெறும் ஆர்வத்தில் நம்மையும் அறியாமல் சாஸ்திரங்களின் விதிகளையே மீறிவிடுகிறோம். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அவரை வழிபடும் போது சில விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை ஜோதிடர்கள் விளக்கி கூறுகின்றனர். கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு 50 விதிகளை நாம் பின்பற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது. முதலில் பிறப்பு, இறப்பு, தீட்டுகளுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. வெறும் கையுடன் கோவிலுக்கு போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். குளிக்காமல் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்லுதல் நிச்சயம் கூடாது. கோவில் அருகில் சென்றதும் கோபுரத்தின் அருகே நின்று ஆண்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கும்பிட வேண்டும். பெண்கள் தங்கள் இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதும். கைலி, தலையில் தொப்பி, முண்டாசு அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. கவர்ச்சியான ஆடைகள், ஈரத்துணி, ஓராடை மற்றும் அரைகுறை ஆடைகளோடு கோவிலுக்குள் செல்லக்கூடாது. பசுமடம் உள்ள கோவிலுக்கு செல்லும் போது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது சிறப்பு. இவற்றை கோவிலுக்கு செல்லும் முன் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். கோவிலுக்குள் இருக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விதிகள் என்னவென்றால், தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பை தரும். நமது வேண்டுதல்களை நினைத்து 48 நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும் என ஐதீகம். சிவன் கோவில் என்றால் 3, 5, 7 என எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பை தரும். சிவன் கோவில் என்றால் நந்தி பகவானை வழிபட்ட பின்னரே சிவபெருமானை வழிபட வேண்டும். அதுவே சரியான வழிபாடு என ஜோதிடர்கள் தெரிவிக்கின்றனர். விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வணங்கி வழிபட வேண்டும். பின்னர் இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். பெண்கள் அனைவரும் பஞ்சாங்க நமஸ்காரம் முறையில் தலை மற்றும் இரண்டு முழங்கால்களையும் தரையில் படும்படியாக இறைவனை வணங்கி வழிபட வேண்டும். கோவிலின் உள்ளே உள்ள மற்ற சன்னதிகளை காட்டிலும் கொடிமரத்தின் அருகில் மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும்.
விக்கிரகங்களை தொட்டு வணங்கக்கூடாது என்றும், சன்னதியின் முன்போ மற்ற நபர்களிடமோ கைகளை தட்டி வணங்கக்கூடாது என்றும், ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற துதிப்பாடல்கள் பாடி வழிபடுவது சிறப்பான ஒன்று என்றும் தெரிவிக்கின்றனர் ஜோதிட வல்லுநர்கள். மந்திரங்கள் மற்றும் துதிப்பாடல் தெரியாதவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தின் பெயரை சொல்லி ஓம் கணபதியே போற்றி என்று கூறலாம். நமது கரங்களை நமது இதயத்திற்கு அருகில் மார்பிற்கு நேராக வைத்து மந்திரங்களை சொல்லி மனதிற்குள்ளேயே வேண்டிக் கொள்ள வேண்டும். நந்தியின் கழுத்தில் எந்த ரகசியமும் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. பிராகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது. கோவில் வழிபாட்டில் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். பலிபீடம், நந்தி, கோபுரம் நிழலை மிதிக்கக்கூடாது. நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில் போகக்கூடாது. கோவிலில் விபூதியோ குங்குமமோ கொடுத்தால் அவற்றை வலது கையால் மட்டுமே வாங்க வேண்டும். நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி இடக்கூடாது. கோவிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில் அமரக்கூடாது. பலிபீடத்திற்கு உள்ளே சந்நிதியில் யாரையும் வணங்கக்கூடாது. நம்முடைய பேச்சுக்களோ செயல்களோ அடுத்தவருடைய வழிபாட்டை தியானத்தை கெடுக்கக்கூடாது. கோவில் உள்ளே உரக்க பேசுதல் கூடாது. வீண் வார்த்தைகளும் தகாத சொற்களும் பேசுதல் கூடாது. வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல் நிச்சயம் கூடாது. கோவிலுக்குள் முக்கியமான பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுக்கக்கூடாது. வீட்டிற்கு கிளம்பும் முன் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பிறகுதான் செல்ல வேண்டும். கோவிலில் நுழையும் போதும் திரும்பி வரும்போதும் கோபுர தரிசனம் அவசியம். கோவிலுக்குள் நுழைந்தது முதல் வெளியே வரும் வரை நிதானமாக அவசரமின்றி கடவுளை நமக்குள் உணர்ந்து மந்திரம் கூறி வழிபடுவது சிறப்பாகும். கோவிலுக்கு சென்று வந்த பின் வீட்டில் உடனடியாக கால்களை கழுவக்கூடாது. சிறிது நேரம் அமர்ந்த பிறகுதான் கழுவ வேண்டும். ஸ்தல விருட்சங்களை இரவில் வழிபடக்கூடாது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, சோமவரம், பிரதோஷம், சதுர்த்தி இந்த தினங்களில் வில்வம் பறிக்கக்கூடாது. இதற்கு முதல் நாள் மாலையிலேயே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கோவில் சொத்துக்களை எந்த விதத்திலும் அபகரிக்கவோ அனுபவிக்கவோ கூடாது. கோவிலுக்கு சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் செய்ய வேண்டும். கோவிலுக்கு வரும் பொழுதும் திரும்பிச் செல்லும் பொழுதும் நமது மனதில் உள்ள அனைத்து விதமான தீய எண்ணங்களையும் முழுவதுமாக அழித்துவிட வேண்டும். எந்த கரைபடிந்த எண்ணங்களும் நமது மனதில் இருக்கக்கூடாது. கோவிலில் இருந்து நேராக நாம் வீட்டிற்கு தான் செல்ல வேண்டும். இதுபோன்று ஒரு கோவிலுக்கு சென்று வீடு திரும்பும் வரை இது போன்ற விஷயங்களை நாம் கடைபிடித்தால் இறை அருள் முழுமை பெறும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.